Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு புதிய சுவையில் ஒரு பொரியலும் அதே மாதிரி ஒரு புதிய சுவையில் ஒரு ரசம் ரெசிபியும் தான் பார்க்க போகிறோங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா ஆரோக்கியமான ரெசிபிங்க. இப்போ இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி வந்துட்டு நம்ம அவரைக்காய் பொரியல் செய்கிறதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவு அவரைக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நல்லா கழுவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அவரைக்காய் வந்து இந்த மாதிரி பொடியை கட் பண்ணி எடுத்துட்டேங்க. அதுக்கு வந்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ நம்ம வந்து தாளித்து விட்டுறலாம். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு. அடுத்து வந்து ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 பச்சை மிளகாய் கட் பண்ணியிருக்கேன், சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு சின்ன சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக வதங்கிடும். ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காய் வந்து சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. கால் ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாங்க. இப்போ ஒரு டைம் நல்லா உப்பு சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நீங்கள் இந்த மாதிரி அவரைக்காய் பொரியல் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாங்க. ஒரு 2 கையளவு தண்ணி சேர்த்திருக்கேங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு மூடி போட்டுடலாங்க, வேகட்டும். இப்போ நம்மளுக்கு காய் வந்து தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்திருக்குங்க. நான் இடையில 2-3 டைம் எடுத்து நல்லா பெரட்டி விட்டுருந்தேங்க. இன்னும் கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது, இதுவும் நல்லா சுண்டி வரட்டுங்க. இப்போ நம்மளுக்கு அவரைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வந்துருச்சு, காயும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், பாசி பருப்பு வந்து உதிரி உதிரியே இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதுவும் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க.
குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காய்கறிகளை சாப்பிடவே மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து இந்த நாட்டு காய்கறிகள்னால் சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம டேஸ்ட்டை வந்து நல்லா கூட்டி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து குழந்தைகள் எல்லாமே நல்லா சாப்பிடுவாங்க. 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. நல்ல ஆரோக்கியமான முறையில் நான் செய்த அவரைக்காய் பொரியல் வந்து சூப்பராக டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சுங்க. நம்மளுக்கு அவரைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். அவரைக்காய் பொரியல் வந்து பொரியலாக மட்டும் இல்லாமல் நம்ம வந்து சாதத்துக்கும் வச்சு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. இன்றைக்கி வந்து நான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்ல ஒரு கொத்தமல்லி இலையை வச்சு ரசம் செய்ய போகிறேங்க. அந்த மல்லி ரசத்துக்கு வந்து 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்கலாம், ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம், 6 பல் பூண்டு வந்து சேர்த்திக்கலாங்க. நான் சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 6-7 பல் சேர்த்திருக்கேன். நல்லா ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ நான் அந்த தக்காளி வந்து கட் பண்ணிட்டு வந்துடுறேன். கட் பண்ண தக்காளி சேர்த்திக்கலாம். ஒரு 2-3 கொத்து மல்லி இலை வந்து நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேங்க. இதை அப்படியே நம்ம பிச்சு போட்டுக்கலாம். கூடவே ஒரு சின்ன 2 கொத்து புதினா சேர்த்திக்கலாம். தண்ணி விடாமல் நல்லா கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரசத்துக்கு வந்து நான் பாசிப்பருப்பு தண்ணி வந்து எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா கரகரப்பாக எல்லாமே அரைச்சிட்டு வந்துட்டேங்க. இதுவும் அந்த தண்ணியிலேயே சேர்த்திடலாங்க. செலவுகளும் சேர்த்திட்டேங்க. 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ வந்து நம்ம நல்லா கலந்துடலாங்க. நல்லா கெட்டியாக கொல கொலன்னு இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு அடுப்பான் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுட்டேங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 2 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம கலந்து வச்சுருக்கிற ரசக்கலவை வந்து சேர்த்திக்கலாம். கொத்து மல்லி இலை வந்து பிச்சு போட்டுக்கலாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே மல்லித்தழை நிறைய சேர்த்தி தான் அரைச்சிருக்கிறோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. இந்த ரசம் வந்து டேஸ்ட் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ரெண்டாவது நம்மளுக்கு இந்த பாசி பயிறு தண்ணி வந்து சேர்த்து செஞ்சதுனால உங்களுக்கு கை கால் வலி, உடம்பு வலி இதெல்லாம் இருந்துச்சுனாலும் கூட இந்த ரசம் சாப்பிடும்போது ரெடி ஆகிடுங்க. ரசம் வந்து நல்லா நுரக்கட்டி கொதி வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க.
இப்போ நல்லா நம்மளுக்கு ஜம்முன்னு மல்லி இலை ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இது சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அம்புட்டு ஒரு ருசியாக இருக்குங்க.
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெண்டு ரெசிபியுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.